belsiyakitchen வாங்க, இன்னைக்கு நம்ம பூரண கொலக்கட்டை ராகி மாவில் செய்வது எப்படி என்று சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேங்காய் வச்சுருக்கிறோம், பொட்டுக்கடலை, மண்டவெல்லம் மூணும் என்ன செய்யணும், இதை நல்லா ஃபஸ்ட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா இதையும் இதையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வந்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து கட்டி கட்டியாக கிடக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வந்து நெய் ஊற்றி வணக்கும் போது அது கரெக்டாயிரும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டஃப் போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வறுக்கணும் நெய்யில். அப்போ தான் அந்த நெய் வாசம் இருந்தால் தான் டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் ஒன்று ரெண்டு நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கட்டியாக இருந்ததில்ல, அந்த கட்டி வந்து அப்படியே இலகிரும். இலகி இந்த தேங்காவோடு அப்படியே ஒன்றுக்கு ஒன்றா ஒட்டிக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹீட்டில் வந்து அப்படியே இலகும் மண்டவெல்லம். அப்படியே இலகி நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பார்த்தீங்களா, சூடாக சூடாக அது அப்படியே இலக்கம் கொடுக்குது. இலக்கம் கொடுத்து ஒன்றுக்கு ஒன்று அப்படியே பசை மாதிரி ஒட்டிகிட்ருக்குது. அப்படி ஒட்டினா தான் நம்மளுக்கு வந்து அந்த இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த இது பக்குவம் நம்மளுக்கு போதுமானது. ஒன்று ரெண்டு இருக்கிறத நல்லா அப்படியே தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டிங்கன்னா அது அப்படியே நொறுங்கிக்கும். கடலெல்லாம் இருந்தால் பரவாயில்ல, தேங்காயும் ஒன்று ரெண்டு அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா வாயில் கடிப்படும் போது அது ஒரு விதமான டேஸ்ட் கொடுக்கும். அதனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து மண்டவெல்லம் மட்டும் நல்லா நொறுங்க இலகி இருக்கணும். இல்லை அப்படியே ஒன்று ரெண்டு இருந்தால் கூட அதை அப்படியே லைட்டாக அப்படி தட்டினிங்கன்னா இலகிரும். இப்போது இதை அள்ளி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஒரு நாள் மறுநாளைக்கு இருந்தால் கூட கெட்டு போகாது. அதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், வறுக்கிறோம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிக்கவும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ராகி மாவு கிண்டணும் இல்லையா, அதனால உள்ளுக்குள்ளே உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சம் தண்ணி சூடாகட்டும்.
இப்போ இந்த மாவை தேவையான அளவு உள்ளே போடலாம். கொஞ்சம் தான் இருந்தது, ஒரு கால் பாக்கெட் தான் இருந்தது. அதை போட்டு நல்லா பின்னாடி இருக்கிற ஏதோ ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறிக்கலாம். ஏன்னா அந்த மாவு நல்லா கெட்டி ஆகணும், அதனால கிண்டிக்கலாம். கிண்ட கிண்டவே அது நம்மளுக்கு கெட்டி ஆயிரும். பாருங்க, கிண்டியாச்சு. கிண்ட கிண்ட நம்மளுக்கு வந்து அது கெட்டி ஆகுது. கெட்டியானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா ஃபேனில் ஆற வைக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து வெந்நி ஊற்றி நல்லா இது பண்ணோம். அது கூட நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். நெய் ஊற்றினா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த ராகி மாவு கூட நெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, கை சூடு அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் ஆறுற பிறகு கூட நல்லா பிணைஞ்சிக்கலாம். நெய் ஊற்றி பிணையும் போது நம்மளுக்கு அது சாஃப்டாக இருக்கும் நல்லா. பார்த்திங்களா, நல்லா சப்பாத்தி பிணையிற மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சூடு கை பொறுக்கிற அளவுக்கு பண்ணும்போது பண்ணோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், கெட்டி ஆகாது. இது குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே ஏதாவது சாப்பிட்லாமா, ஏதாவது புதுசாக செஞ்சு வச்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. நம்ம கடையில் வாங்கி வாங்கி கொடுக்குறதுக்கு நம்ம வீட்லேயே பிள்ளைங்களுக்கு ஏதாட்டும் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இதெல்லாம் ரொம்ப எளிய முறை தான். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து நல்லா அது ஊறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூடும் ஆறிடுச்சு. நம்மளுக்கு வந்து கோதுமை பிணையிற மாதிரியே நம்மளுக்கு ஒரு சாஃப்டாக அந்த மாவு உருண்டுட்டு வருது பாருங்க. பார்த்திங்களா, நம்ம இந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்கணும். இல்லைன்னா அந்த ஸ்டஃப்பை பூரணத்தை நம்மளால் வைக்க முடியாது உள்ளுக்குள்ள.
இப்போ இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு செஞ்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு எப்படி உருண்டை பிடிப்போமோ அதே போல் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த சப்பாத்தி உருட்டுற கட்டையில் ஒரு மாவு எடுத்து வச்சுக்கலாம். சப்பாத்தி கட்டெல்லாம் நம்மளுக்கு அவசியம் இல்லை, இதே போதும். தட்டிட்டு இப்படி இந்த கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற ஸ்டஃப் பூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வச்சு இப்படி நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. ஒரு வெள்ளைப்பூண்டு ஷேப்பில் நம்மளுக்கு வந்து அழகான ஒரு முழு வெள்ளைப்பூண்டு மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வெடிப்பு வெடிப்பாக லைட்டாக கீரல் போட்டுக்கலாம். பாருங்க, லைட்டாக இப்படி கீரல் கூட போட்டுக்கலாம். இது ஒரு டிசைனாக இருக்கும்.
பார்த்தீங்களா? இப்போ அழகாக கீரல் டிசைனாக இருக்குது. இது ஒரு டிசைன், இன்னொரு டிசைன் செய்யலாம். இப்போ திரும்பியும் நம்ம எண்ணெய் தடவி இருக்கோம். குழந்தைங்களுக்கு ஒரே மாடலில் கொடுத்தா விரும்ப மாட்டாங்க. அதனால் 2-3 மாடலில் நம்ம செஞ்சு வச்சோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அந்த சேஃப் ஒன்று, இந்த சேஃபில் ஒன்று. பார்த்திங்களா? ரெண்டு சேஃப், ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் போல்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி டப்பா ஏதாட்டும் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் நெய் தடவிக்கலாம். தடவிட்டு பாருங்கள், இதை உள்ளே வைக்கலாம். உள்ளே வச்சு டிசைன் பார்த்திங்களா? இப்படி குழந்தைங்களுக்கு டிசைனை கொடுத்தா நல்லாயிருக்கும். இதை அப்படியே பாருங்கள், நம்மளுக்கு அழகான ஒரு டிசைன் வந்துருச்சு. இந்த மாதிரி டிசைனாக இருந்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒன்று. திரும்பியும் நம்ம நெய் தடவி இருக்கலாம். தடவி இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சு உள்ளுக்குள்ள இதை வைப்போம். பூரணத்தை வச்சாச்சு. பூரணத்தை வச்சு மேலேயும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது எதுக்கு இப்படி காட்டுறேன் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை உங்ககிட்ட ஏதாவது இல்லை, சேஃபும் நமக்கு வர மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கன்னா இப்படி ஒரு கிண்ணம் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து வலிச்சுட்டு இப்படி ஒட்டி இருக்கும். பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு ஷேப் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி வச்சாலும் பிஸ்கட் மாதிரி அழகாக இருக்கும். ரெண்டு பக்கமும் ஃபோல்டாக இருக்குது, உள்ளுக்குள்ள நம்மளுக்கு பூரணம் இருக்குது. இது ஒரு டைப். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி வச்சுருக்கிறோம். தண்ணி வச்சுட்டு மேலே உள்ள மூடி வச்சுருக்கிறோம். மூடியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எல்லா மூடிலையும் எண்ணெய் தடவிக்கலாம். துணி இருந்துச்சுன்னா துணியில் வந்து நம்ம போட்டு அது மேலே வேக வச்சுக்கலாம். துணி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து இப்படி எண்ணெய் தோசைகள் தடவோம்ல, அந்த மாதிரி தடவிக்கலாம். எண்ணெய் ஊற்ற வேண்டாம், ஏன்னா நம்ம வேக தான் வைக்க போகிறோம். நல்லா அப்படியே தடவிட்டிங்களா? தடவிட்டு நம்ம வச்சிருக்கிற டிசைனை இப்படி வச்சிருங்க.
வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்கள், நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு வேக வச்சு. இப்போ வந்து இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது வெள்ளைப்பூண்டு டிசைன், இதெல்லாம் அந்த பாக்ஸ் டிசைன். சரிங்களா? இப்போ 4 விதமான மாடலில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம். இதே போல் குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.